இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் சைக்காலஜிஸ்ட் ராஜ்குமார் பாண்டியன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், சமீபத்தில் ஆக்டர் ஸ்ரீ அவரோட பிஹேவியர்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது.
எஸ்.
நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருந்தார். அவரை பற்றி தொடர்ச்சியாக அவங்களுடைய ஃப்ரெண்டு நிறைய பேட்டிகள் கொடுத்துருந்தாங்க. அதில் சில சைக்காலஜிக்கல் திங்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்றதுக்காக தான் சரி அது என்னன்னு கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம்னு தான் நம்ம உங்களுக்கு பேசுகிறோம். அவங்க ரெண்டு விஷயங்கள், ஒன்று அவன் ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தான் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று அவருக்கு கிளினிக்கலாவே Schizophrenia அப்படின்ற ஒரு டிசீஸ் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த Schizophrenia வாயிலே வர மாட்டேங்குது. அந்த டிசீஸோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், அது என்னென்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ்லாம் ஏற்படுத்தும்?
ஆக்சுவலாக இந்த செய்தி வந்து பயங்கரமாக பூம் ஆன உடனே நானும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் எல்லாம் நான் பார்த்தேன். ஏன்னா அதுலேருந்து தான் வந்து அவ்வளோ பெரிய ஒரு வைரல் அப்படிங்கிறது ஆச்சு இல்லையா? ஸோ அதில் பார்த்தேன். அதுலேயே வந்து அந்த ஸ்கிசோஃப்ரீனியாவோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது நிறையவே இருந்தது. ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படிங்கிறது வந்து ஒரு இர்ரேஷனல் தாட்ஸ், ஒரு டிஸ்ஆர்கனைஸ்டு தாட் பேட்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு அபியும் நானும் சொல்லிட்டு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஓகே
அந்த அபியும் நானும் அந்த அதில் நடிச்ச அந்த பிரகாஷ் ராஜை அப்படி தூக்கி போட்டு அதுல அது அவருக்கு ஒரு ஹீரோயிக் ஓரியன்டான வந்து ஒரு நான் பொல்லாதவன் பொய் சொல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி பாட்டு போட்டா எப்படி இருக்கும்? அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது இல்லைங்களா?
ஓகே, பிஹேவியருக்கும் அவங்களுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்கும் இது வேற வேற மாதிரி இருக்கும்.
எஸ், வேற வேற அப்படி இருக்கும் பாருங்களேன்.
ஓகே.
அது மாதிரியான சில அதே மாதிரியான எக்ஸாம்பிள் இருக்கிற மாதிரியான சில விதமான போஸ்டர்ஸ் அப்படிங்கிறத அதில் நான் பார்த்தேன். அதே மாதிரி அவர் அகைன் அண்ட் அகைன் வந்து தன்னை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கிறாரு. டெய்லி வந்து நான் வந்து ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிட்டு இதில் வந்து நான் இப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், டெய்லி நான் வந்து இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி, ஸ்மோக்கிங்கை விட்டு ஒரு 1 இயர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பயங்கரமாக இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான வீடியோஸும் போடுறாரு.
ம் ம் ம்
இது எல்லாத்தையும் அவர் பேசுகிற விஷயங்கள், இந்த மாதிரி அவருடைய போஸ்ட், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு டிஸ்ஆர்கனைஸ்டான தாட் பேட்டர்ன் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கு. Which Means நாம அதை போய் பார்த்தோம்னா அதில் அவர் என்ன சொல்ல வராருன்னே தெரியாது.
okay. ம் ம்
ஏன்னா அவருக்கே அவர் என்ன சொல்ல வராருங்கிறதே அவருக்கு புரியல. அந்த அளவுக்கான ஒரு சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருக்கு. அதே மாதிரி அவங்களோட ஃப்ரெண்டு வந்து இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காங்க, என்னன்னா எனக்கு வந்து காதுல வந்து நிறைய விதமான சத்தங்கள் கேட்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க.
ம் ம் ம்
அதான் வந்து ஓரல் ஹாலுசினேஷன் சொல்லக்கூடியது. அதாவது யாரோ ஒருத்தவங்க நம்மகிட்ட வந்து பேசுற மாதிரியான ஒரு ஃபீலிங் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
இதை ஒரு படப்பிடிப்புல இருக்கும்போதும், இந்த இருகப்பட்டுங்கிறது கடைசி படம் வந்தது இல்லையா, அதுல இருக்கும்போதும் கூட இந்த மாதிரி வந்து பயங்கரமான வந்து ஒரு ஓரல் ஹாலுசினேஷன்ங்கிறது அவருக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கிறதா அவங்க ஃப்ரெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம். மூணாவது விஷயம் அவங்க சொன்ன நோட்டிஃபை பண்ண மாதிரி ஹாலுசினேஷன். ஹாலுசினேஷன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மாய தோற்றம்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது பக்கத்துல யாராவது நிக்கிறது போலயே வந்து உங்களால கண்ணால அப்படியே எக்ஸ்க்ளூசிவா பார்க்க முடியும்.
அதே மாதிரி இப்போ நீங்க இன்னொரு பர்சனை கூப்பிட்டு நாங்கள் அங்கே ஒரு பக்கத்துல ஒரு பர்சன் இருக்காரு பாருங்க, ஒரு ஜோசியக்காரர் முன்னாடி நின்னுட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. Which means நமக்கு தெரியாது அது. பட் அவங்களுக்கு வந்து அந்த கண்ணில் வந்து தெரியும். அதை அப்படியே டேரெக்டாகவே அவங்க பார்ப்பாங்க. இது ஒரு நடிக்கிற மாதிரியோ மேனிப்புலேட் பண்ற மாதிரியோ இல்லை, அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இது. அதே மாதிரி நாலாவது விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த சொசைட்டில இருந்து பெரிய அளவில் விட்ரா வாங்கிட்டு இருப்பாங்க, விட்ராயலாக இருப்பாங்க.
ஓகே.
சொசைட்டில எந்த விதமான விஷயங்களையும் அவங்க ஒன்று சொல்றாங்கன்னா அதை அப்படியே அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. இது எந்த அளவுக்கு சிவியரா போகும்னா, உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்டா என்னோட பேரா அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் யோசிச்சு அதுக்கப்புறம் சொல்ற அளவுக்கு சிவியரா போறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள்ங்கிறது இருக்கு. ஸோ இதுதான் வந்து அந்த ஸ்கிசோஃப்ரீனியானுடைய பயங்கரமான சிம்டம்ஸ் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
இப்போ இந்த ஹாலுசினேஷன் சொன்னீங்கல்ல, இப்போ சிலர்லாம் அதை வந்து எனக்கு ஒரு பவர் கிடைச்சிருச்சு, எனக்கு வந்து உங்க கண்ணுக்கு தெரியாததெல்லாம் என் கண்ணுக்கு தெரியாது.
ம்
நான் 2-3 பேரை பார்த்துருக்கேன். இந்த ஜோதிடம், மாந்திரீகம் அதெல்லாம் பேசுறவங்க எல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி, என் கண்ணுக்கு மட்டும் தெரியும், இங்க வந்து இத்தனை பேய் உட்காந்துருக்கு, இத்தனை பூதம் உட்காந்துருக்கு, இதெல்லாம் சொல்றாங்கல்ல.
ம் ம்
இதுவும் இந்த டிசீஸும் எப்படி ஒன்னா இல்ல வேற வேற ஆக்சுவலா?
யா, ஆக்சுவலாக உண்மையிலே அவங்க அதை தெரியாம சொல்றாங்க. உண்மையிலே அவங்களுக்கு அது வந்து தெரியுது அப்படின்னு சொன்னாலே, ஏன்னா ஹாலுசினேஷனுங்கிறது தான் இருக்கிறதுலே சைக்கலாஜிக்கலா வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு சிம்டம். அது உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னாலே நீங்க மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸ்கீசோஃபீனியா தான் psychology யில இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு டிசார்டர்.
ஓ.
அதுதான் மதர் ஆஃப் ஆல் டிசார்டர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சைக்காட்ரிக் ஓரியன்டான ஃபீல்டில் வந்து அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு டிசார்டர்னு சொல்லலாம். அப்போ ஹாலுசினேஷன் ஒன்று வருது அப்படின்னு சொன்னா, உங்களால் பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னாலே அது ஒன்று அட்வான்டேஜோ, அது வந்து வேற ஒரு உலகத்தை பார்க்க முடியுது, வேற ஒரு உலகத்தை வந்து நம்மளால அதுல நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியுதுங்கிற மாதிரி அட்வான்டேஜ்லாம் அது கிடையாது. அது எக்ஸ்ட்ரா பர்செப்ஷன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. அது என்னைக்கு நம்மளை பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். எப்போ ஒருத்தவங்க ஒரு பர்சன் ஹாலுசினேஷன் வந்து இது பண்றாங்களோ அப்ப இருந்தே பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க பயங்கரமான மனக்குழப்பத்துக்குள்ள போயிடுவாங்க.
ம் ம்
இங்க இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு ரியாலிட்டிக்கும் உண்மையான விஷயத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
ஓகே.
இப்போ நான் உங்களை பார்க்குறேன், இது ரியாலிட்டி, இங்க ஒரு பர்சன் இல்லை, இது வந்து இது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, உங்களை எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி அவங்ககிட்ட பார்ப்பாங்க. அப்போ நீங்க ரெண்டு பேரும் பேசுறீங்க, ரெண்டு பேர்த்துல யாரோடைய விஷயங்கிறது ரியாலிட்டி, யார் ஒருத்தவங்க ஃபேக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியாம போயிடும். ஸோ இது எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்கும்போது இது வந்து ஒரு அட்வான்டேஜா வந்து நம்மளால சொல்லவே முடியாது.
இப்போ இந்த 3 படத்துல தனுஷை சுத்தி ஒரு 3 பேர் பேசிட்டே இருப்பாங்களே, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ரியலாவே அந்த மாதிரிதான் இருக்குமா அவங்களுக்கு?
எஸ் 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 அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மிட் ஸ்டேஜ்னு சொல்லலாம். இதை விட சிவியர் ஸ்டேஜ் எதுன்னா, அந்த முழுசா இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கும், அதாவது தன்னுடைய நண்பனுக்கும் தன்னுடைய இன்னொரு பர்சனுக்கும் வித்தியாசமே தெரியாம போயிடுறது. ஒரு ஃபேக்கா அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க பர்சனாலிட்டி.
ஓகே.
அவங்களும் பேசுவாங்க, நீ இதை செய்ய செய்யுன்னு சொல்லுவாங்க. இந்த நண்பன் சொல்லுவார் வந்து இதை நீ செய்யாதடா, வேணாண்டா, நீ ரொம்ப ப்ரெஷர்ல போகாத, ப்ரெஷர் எடுத்துக்காத அந்த நண்பன் சொல்றாரு.
ம் ம்
அதே மாதிரி பின்னாடி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கார் சீனை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கார் சீன்ல வந்து இவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், உனக்கு ஏதோ ஆயிட்டு இருக்குடா, உனக்கு ஏதோ ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா காருக்கு பின்னாடி ஒருத்தவங்க உட்காந்துக்கிட்டு இல்லை இதை நீ செய்ய, இதை நீ செய்யுன்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வரும்.
ஓகே.
அந்த ஹிந்தி மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோசியக்காரர் வந்து பக்கத்துலேயே ஒரு நல்ல ஒரு மில்லியனர் இருப்பான், ஒரு பிஸ்னஸ் மேனு. அந்த பிஸ்னஸ் மேன் பக்கத்துலேயே வந்து ஒரு ஜோசியக்காரர் உட்காந்துக்கிட்டே இருப்பார்.
ஓ!
அவர் ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ஓகே.
அது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து அவங்களுக்கு சில அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பட் போக போக என்ன தெரிய ஆரம்பிக்கும்னா, இதே மாதிரி ஒரு ஜோசியக்காரருக்கும் மற்றவங்களுக்கும் அந்த ரியாலிட்டிக்கும் இருக்க வித்தியாசங்கிறது தெரியாமல் போயிடும். அண்ட் இவர் சொல்ற விஷயங்கள்லாம் செய்ய செய்ய உங்களுக்குள்ள நிறைய பயங்கள்ங்கிறது வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இதை வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்க சொல்லும் போது, இப்போ சோசியல் ஸ்டிக்மா அது இல்லை இருக்கு இல்லையா?
ம், ம், ம்.
ஸோ இப்போ ஆப்போசிட்ல இருக்கவங்க சொல்லும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, என்னடா நீ பைத்தியம் மாதிரி ஆயிட்ட, ஏன்டா நீ இப்படி பேசுற அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனாலேயே தன்னை வந்து தனிமைப்படுத்திக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறது போயிடும்.
அவரோட விஷயத்துலயுமே இந்த சோசியல் வித்ட்ரால்ன்றது வந்து ரொம்ப சிவியராகவே இருந்திருக்கு. அவங்களே சொல்றாங்க, அவன் வந்து ஒரு நல்ல ஜாலியா இருக்க பையன், இண்டஸ்ட்ரிக்குள்ள போன பிறகுதான் வந்து அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு அது தனிமையாக ஆரம்பிச்சான்.
எஸ் எஸ்
என்னைக்காவது பேசுவான், அவன் பேச வர்றதை மட்டும் பேசிட்டு போயிடுவான் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. நம்மளுமே அவங்களுடைய போஸ்ட்ல பார்க்க முடியுது. ஆனா வந்து தன்னை வெளிப்படுத்திக்கவும், அதாவது சோசியல் வித்ட்ரால் சேர்த்து தான் இருக்காரு. ஆனாலும் ஏன் ஒரு போஸ்ட் போட்டு நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன்னு காட்ட வேண்டிய அந்த கான்ஃபிளிக்ட் எங்க வருது அவருக்கு?
இந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு எந்த விதமான ரீசனும் கிடையாது.
ஓகே.
இப்போ நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் செய்கிறாங்க அப்படின்னா இதை வேற எதுக்காக செய்கிறாரு, அதை வேற எதுக்காக செய்கிறாரு நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும். ஆனால் இவங்க எதுக்காக இந்த விஷயத்தை செய்கிறாங்கிறது அவங்களுக்கே தெரியாது.
ம், ம்.
மற்றவங்க கிட்ட இருக்கிறது டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குங்கிறதுக்காக நீங்கள் விலகி வந்தீங்க. இப்போ Instagram பொறுத்த வரைக்கும் ப்ராபப்ளி யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண போகிறது இல்லை, அதனால ஒரு வேளை Instagramல தொடர்ந்து பதிவு போடலாம்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா அங்கேயும் சில பேர் வந்து டிஸ்டர்ப் பண்ண தான் போகிறாங்க.
ஓகே.
Which means message பண்ணுவாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, அதை நீங்கள் படிக்கிற மாதிரி ஆகும்.
மெசேஜ் பண்ணுவாங்க.
ஒரு ஒட்டுமொத்தமான இவங்க செய்யக்கூடிய விஷயத்துக்கு எந்த ரீசனும் எந்த காரணமும் கற்பிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு மனக்குழப்ப நிலையில வந்து அவங்க இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அந்த Instagram போஸ்ட்டை பார்த்தீங்கனாலே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஒன்று வந்து மோட்டிவேஷன் மாதிரி போடுவார், which means அந்த நேரத்தில் செரட்டோனின் ஹார்மோன் அவருக்கு சுரக்கலாம், ஆக்சிடென்டலாக சுரக்க ஆரம்பிக்கலாம். எல்லாத்துக்குமே செரட்டோனின் ஹார்மோன் சுரக்கும், ரொம்ப வீரமாக நம்ம ஃபீல் பண்ணுவோம், மோட்டிவேஷன் இது போடுவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடாக்சின் ஹார்மோன் சுரக்கலாம், which means பாசமாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ, ஒரு ஃபீல் குட் மூவி நான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு போடலாம்.
ம், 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 ம்.
அடுத்து உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வரலாம், which means நான் வந்து இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் வந்து சரியாக செய்யாமல் இருக்கேங்கிற ஒரு பயம் வரலாம். அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷனுக்காக நான் டெய்லி வந்து டயட் வந்து நான் சரியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்க, நான் சப்பாத்தி தான் சாப்பிட்றேன், நான் லிமிட்டடாக சாப்பிட்றேங்கிறது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது மேலே போய் செக்ஷுவல் ஓரியன்டான ஹார்மோன் சுரந்து அதுக்கான ஒரு போஸ்ட் வந்து அவங்க போடுற அளவுக்கு வந்து போயிடலாம், எந்த விதமான கான்சிக்வன்சஸையும் பார்க்காம.
ஓகே. ஓகே. அதுலதான் அந்த கொஞ்சம் ஓகே. அதுலதான் அவர் அந்த மாதிரி சில சில செக்ஷுவல் ரிலேட்டடான போஸ்ட்டுமே அவர் ஒரு மாதிரி போட்டிருந்தார்.
Yes
அதுதான் ஆக்சுவலா வந்து இதா பிரச்சனையானது.
yes yes
அந்த கமெண்ட்லயுமே நம்ம பார்த்தோம்னா நல்லா யாருமே வந்து திட்டல. ஆக்சுவலா என்னன்னா யாராவது ஒரு ஆர்டிஸ்ட் இப்படி பண்ணியிருந்தாங்கன்னா யாராவது ரொம்ப வல்கரான கமெண்ட்ஸ் வந்திருக்கும்.
yes
ஆனா எல்லாருமே ஐயோ இவரை யாரையாவது எங்கேயாவது கண்டுபிடிச்சு அவருக்கு கிளினிக்கல் சப்போர்ட் கொடுங்க, என்னன்னு பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு he was one of the finest actor.
yes.
அப்படி இருக்கும்போது எனக்கு இன்னொரு டவுட் வருது. ஏன்னா இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்க ஆட்கள் நிறைய பேர் வந்து ரொம்ப எக்ஸலண்டான ஆட்கள் ஆக்டரா இருப்பாங்க. ஆனா பார்த்தோம்னா டக்குன்னு ஒரு இந்த மாதிரி ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. Is it அந்த மாதிரி ஆர்டிஸ்டிக்கா இருக்கவங்களுக்கு இது அதிகமா சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ் வருமா, இல்ல நான் அப்படி இமேஜின் பண்ணி வச்சிருக்கேன்னா தெரியல, கேக்குறேன்.
ஆக்சுவலாக அது கண்டிப்பாக வரும். இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு.
அப்படியா? ஓகே.
என்ன அப்படின்னா, ஒரு காரணம் அப்படிங்கிறது பொதுவாக ஆல்ரெடி சைக்கலாஜிக்கல் இஷ்யூ இருக்கவங்களுக்கு இன்டெலிஜென்ட்டை விட பிரில்லியன்ட்டுங்கிறது அதிகமாக இருக்கும்.
ஆஹா. ஓ.
இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது நம்ம அப்சர்வ் பண்ணி ஒருத்தவங்க என்ன சொல்றாங்களோ அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்.
ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஆஃபீஸ் ஒர்க்குன்னு வச்சுக்கலாமே.
ம் ம்.
இப்போ நம்ம சொல்ற மாதிரி கிரியேட்டிவ் ஒர்க்லாம் பிரில்லியன்ட் சம்மந்தப்பட்டது. அதாவது அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்ல போய் ஒரு விஷயத்தை கிரியேட்டிவா எடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ பொதுவாக சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு நிறைய பேத்துக்கு இன்னைக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்க்கும்போது தெரிய வருது, இந்த மாதிரி பிரில்லியண்டா செய்யக்கூடிய விஷயங்கள்ங்கிறது நிறைய இருக்கு. ஸோ இந்த பிரில்லியண்ட்டுக்காகவே அவங்க ரொம்ப தனித்துவமா இருக்கிறனாலேயே அவங்க கிரியேட்டிவ் ஒர்க்குக்கு போறாங்க. அப்படி கிரியேட்டிவ் ஒர்க்குக்கு போகும்போது ரெண்டாவது முக்கியமான காரணங்கிறது அந்த கிரியேட்டிவ் ஒர்க்கான ரெகனைசேஷன் கிடைக்குதான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா இவங்க கிரியேட்டிவ் ஒர்க்னால எய்ம் பண்ணக்கூடிய ஒரு கோல்ங்கிறது ரொம்ப பெருசு.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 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 படத்தில் நான் நடிச்சேன் அப்படின்னு சொன்னா 2 கோடி 3 கோடி நான் வாங்கணும் ஸ்டார்டிங்லேயே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய கோல் ரொம்ப பெருசு. அப்போ அது அவங்களுக்கு கிடைக்காம போகும்போது அதில் வரக்கூடிய ரிஜெக்ஷனை அவங்களால தாங்க முடியாம ஆல்ரெடி சைக்கலாஜிக்கல் டிசார்டர் அவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பெரிய அளவில் ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய் அவங்க ட்ரக் அடிக்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புங்கிறது இருக்கு.
ஓகே. இப்போ இது வந்து இப்போ சேலரி கிடைக்கல அப்படிங்கிறது அதெல்லாம் ஒரு சினாரியோனாலும் சில ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆகுறாங்க, அவார்ட்ஸ் வாங்குறாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு எஸ்டாப்ளிஷான ஆளாக தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்களும் வந்து டிப்ரெஸ் ஆகுறாங்க, அவங்களும் வந்து சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் போறாங்க. சில பேர் ட்ரக் அடிக்ட்ஸ் ஆயிட்டு நிறைய பேர்லாம் வந்து இண்டஸ்ட்ரியில சிலர்லாம் சொல்றாங்க, குடிக்காம வந்து ஆக்டே பண்ண மாட்டாங்க, லைட்டா குடிச்சிட்டு தான் வராங்க.
எஸ்,
சில பேர் வந்து சில வேற ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து ஆக்ட் பண்றாங்க. அந்த மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸும் இருக்கு. ஆனா அவங்களாம் ரொம்ப நல்ல ஆர்டிஸ்டா இருக்காங்க. அது ஏன் அப்படி இருக்கு சார் ஆக்சுவலா?
ஆக்சுவலாக ரெண்டு விதமான விஷயங்கள் இருந்தால் தான் ஒரு மனுஷன் வந்து நிலைச்சு நிற்க முடியும். ஒன்று வந்து அவனுடைய திறமை, இன்னொன்று அதுக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட்.
ஓகே.
ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாத ஒரு பர்சனுக்கு திறமைன்னு ஒன்று இருக்கும்போது அதில் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த திறமை அவனை எங்கேயோ கூட்டிகிட்டு போகுது. அங்கே கூட்டிகிட்டு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே பயங்கரமாக அவனுக்கு ரிசோர்ஸ் அவ்வளோ வருது. ஆனால் அது எல்லாத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கான அந்த ஒரு செல்ஃப் ஒர்த்து, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுங்கிறது அவனுக்கு இல்லாமல் போயிடுது. அந்த ஒரு எமோஷனல் மெச்சூரிட்டி, அந்த ஒரு எமோஷனல் பேலன்ஸ்டாக இருக்கிற அந்த ஒரு ஃபீலுங்கிறது இல்லாமல் போயிடுது.
ம்
அப்படி அது எமோஷனலி ரொம்ப இம்பேலன்ஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அங்கே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ரிசோர்ஸையும் அவங்க கெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ரிசோர்ஸையும் அவங்க மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அப்கோர்ஸ் எஸ், நீங்கள் இதுல இருந்தே நீங்கள் வந்து சந்திரபாபு காலத்துல இருந்தே நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பாங்கன்னா எப்பயுமே குடியில தான் இருப்பாங்க.
ம் ம்.
குடிச்சிட்டு தான் ஷூட்டிங் வரணுங்கிற அவசியம் இல்லை, அவங்க குடிச்சிட்டு மட்டும்தான் இருப்பாங்க. குடிச்சாதான் அவங்களால வாழ முடியுங்கிற அளவுக்கு அவங்க வந்தாங்க.
இதுக்கான காரணம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனநிலைமையில சரியான செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லை, ஒரு விஷயத்தை ஏத்துக்கிற அளவுக்கான அந்த ஒரு மெச்சூரிட்டி, எமோஷனல் மெச்சூரிட்டி இல்லைங்கும் போது கண்டிப்பா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது.
ஹேண்டில் பண்ண முடியல, அவ்வளோ பாப்புலாரிட்டி ஹேண்டில் பண்ண முடியாததுனால கூட குடிப்பாங்க அப்படி சொல்றீங்க.
எஸ் எஸ் ஏன் ரஜினிகாந்தே அந்த மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாம திணறினவர் தான்.
ஓகே.
அவர் மேலேயும் வந்து அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் அடிக்க போனார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் அந்த காலத்துல ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது வந்தது, பத்திரிகையாளர் சங்கத்துல இருந்து வந்தது. அதுக்கப்புறம் தான் அவர் ஆன்மீக வழியை சூஸ் பண்றாரு. ஏன்னா அதை பேலன்ஸ் பண்றதுக்கு இது எதுவுமே இல்லை, it is all nothing அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் கொண்டு போகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஆன்மீக வழியை சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரால் அந்த விஷயங்களை சமாளிக்க முடிஞ்சது. இல்லைன்னா இன்ன வரைக்கும் சமாளிக்க முடிஞ்சிருக்காது. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஹைப் வரும்போது, அந்த திறமைங்கிறது ஒரு கடத்துக்கு கொண்டு போகும்போது அங்க அந்த எமோஷனல் மெச்சூரிட்டி இல்லைன்னா அவங்க கண்டிப்பா எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க.
Okay.
That's a matter.
So இப்போ இந்த விஷயம் வந்த போதே எனக்கு இன்னொரு கவலை என்ன வந்ததுன்னா, முன்னாடி கூட நம்ம பேசியிருந்தோம், ஓசிடி அப்படின்னு ஒண்ணு வெளியில வரவுமே ஆளுக்கு ஆளு எனக்கு ஓசிடி எனக்கு ஓசிடின்னு வந்து இல்லாத ஓசிடியை கூட இருக்க மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு அவங்க அதை வந்து சொல்லிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த சீசோஃப்ரீனியா அந்த டிசீஸ் கூட பார்த்தோம்னா அது ரொம்ப சிவியரான ஒரு டிசீஸு. ஆக்சுவலா இது நமக்கு இருக்கும் நமக்கு இருக்கும்னு இந்நேரத்துக்கு வந்து நிறைய பேர் தேட ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். பட் உண்மையிலே அப்படி இருக்குன்னா என்ன சிம்டம்ஸ் இருக்கும் நீங்க?
நாலு விதமான சிம்டம்ஸுங்கிறது மேஜராக இருக்கும். இது இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கீசோஃபீனியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பட் நீங்களா செல்ஃப் டயக்னாஸ் பண்ணாதீங்க. நீங்கள் போய் ஒரு கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டை பார்த்து அதை நீங்கள் டயக்னாஸ் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹாலுசினேஷன், மாய தோற்றங்கள்ங்கிறது தெரியும்.
ஸோ
ரெண்டாவது காதுக்குள்ள யாராவது பேசுகிற மாதிரி இருக்கும். மூணாவது இந்த ரியாலிட்டிக்கும் உங்களால் வந்து இந்த ரியாலிட்டி கூட கோப்ப பண்ணவே முடியாது. Which means மற்றவங்க சொல்றக்கூடிய விஷயங்களை உங்களால் கவனிக்க முடியாது. எப்பயுமே பயங்கரமான ஆப்சன்ஸ் ஆஃப் மைண்ட்ல இருப்பீங்க. அது மூலமா உங்களோட ரொட்டீனுங்கிறது பயங்கரமா வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். நாலாவது ரொம்ப முக்கியமான விஷயங்கிறது இன்சம்னியா.
தூக்கமே
சிவியரா வந்து தூக்கமின்மை, தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது ரொம்ப ரொம்ப சிவியரா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்க ஆரம்பிச்சது. அண்ட் ரொம்ப வந்து இல்லாஜிக்கலாக நான் ரொம்ப திங்க் பண்ண ஆரம்பிக்கிறேன். எமோஷனலி நான் ரொம்ப வந்து ஓவர்வெல்மிங்காக போறேன், ஏன்னே தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அது மூலமா நான் வந்து கொஞ்சம் சேடாக இருக்கேன்னா பரவாயில்ல. பட் நான் எப்பயுமே சேடாக இருக்கேன், இல்லை எப்பயுமே சந்தோஷமா இருக்கேன், ஒரு மாதிரி வியர்டாவே எல்லாரும் என்னை பார்க்குறவங்களாம் கொஞ்சம் வியர்டாக இருக்கிற மாதிரியே சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஸ்கிசோஃபீனியா இருக்கிறதுக்கு there is lot of chances. நீங்க ஒரு அட்வைஸ் எடுத்துக்க வேண்டியிருக்கும்.
நம்ம திரும்ப டிஸ்க்ளைமரும் நம்ம போட்டுக்க வேண்டியது இருக்கு. அதுக்காக இதுல ஏதாவது கொஞ்சம் ஒன்னு ரெண்டு மைல்டா இருந்ததுன்னா கூட எனக்கும் இருக்கு எனக்கு இருக்குன்னு நீங்களே அதை வந்து ஆக்சுவலா பெருசு பண்ணிக்க கூடாது.
எஸ், கண்டிப்பா நீங்க வந்து இமேஜின் பண்ணிக்க கூடாது.
ஆமா.
கண்டிப்பா இப்போ இந்த விஷயங்கள்லாம் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணணும்னா உடனே வந்து ஒரு கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டை போயிடணும். போயிட்டு அவங்க வந்து உங்களை அனலைஸ் பண்ணணும். அவங்க அனலைஸ் பண்ணி அவங்க சொன்னதுக்கப்புறம் நீங்க நம்புங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் டைரக்டாகவே சொல்லணும் அப்படின்னா இந்த கேனபிஸ் யூஸ் பண்றாங்க, இந்த மாதிரி ட்ரக் அடிக்ட் ஆகுறாங்க, அவங்களுக்கும் ஹாலுசினேஷன் இல்யூஷன் மாதிரியான பிரச்சனைகள் வருது.
Okay okay okay.
அவங்களுக்கும் அந்த மாதிரி வருது. ஸோ ஒருவேளை அது மூலமா வந்திருக்கு அப்படின்னா ஆக்சுவலி அதை திருத்திக்க முடியும். பட் ஸ்கீசோஃபீனியா அப்படிங்கிறத க்யூர் பண்ணவே முடியாத ஒரு மிகப்பெரிய மேஜர் டிசார்டர். ஸோ அதனால நீங்க வந்து ஒரு சரியான ஒரு சைக்காலஜிஸ்ட் அணுகிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன மாதிரி ட்ரக்ஸ் எடுத்துக்கிறாங்க, இந்த மாதிரி கேனபிஸ் இல்லை நிறைய ட்ரக்ஸ், கொக்கைன், LSD அந்த மாதிரிலாம் நிறைய இது பண்றாங்க. இப்போ அதுல ஹாலுசினேஷன்ஸ் வருது அப்படின்னா அதுவும் சீசோஃபீனியாவும் ஒண்ணு கிடையாது, வேற வேற.
வேற வேற, ஆமா வேற தான்.
ஓகே, அதை யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு சம்மந்தம் இல்லாம இமேஜின் பண்ணிட்டு போறாங்க.
எஸ் எஸ்
ஓகே, இப்போ சீசோஃபீனியா மாதிரியே வந்து வேற ஏதாவது டிசீஸ் அதனோட பார்டர் லைன்ல இருக்கும். அப்போ இந்த பைபோலர்னு ஒன்று சொல்றாங்களா, அதெல்லாம் இது கூட எல்லாம் வராது இல்ல?
எஸ் எஸ். இதை விட பைபோலரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த ஹாலுசினேஷன் இல்யூஷனுங்கிறதெல்லாம் வராது.
வராது.
அவங்க எமோஷனலி எப்பயுமே இம்பேலன்ஸாக இருப்பாங்க.
ஓகே
அவங்களால வந்து ஸ்டேபிளான ஒரு எமோஷன்ஸ்குள்ள வர முடியாது. எமோஷனல் மெச்சூரிட்டி இருக்காது, எமோஷனல் கான்ஃபிடென்ட் இருக்காது. ரொம்ப அவங்களுக்குள்ள அந்த எமோஷனல் ஓரியன்டாக வந்து பயங்கர, சில நேரம் பயங்கர டிப்ரெஸ்டாக இருப்பாங்க, சில நேரம் பயங்கர சந்தோஷமா இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஹைப்பர் ஆக்டிவ்ங்கிறது அவங்களுக்குள்ள இருக்குமே தவிர அதுக்கும் ஸ்கிசோஃபீனியாவுக்கும் பெரிய அளவில் சம்மந்தம் இல்லை. பட் ஸ்கிசோஃபீனியாவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கிறது சைக்கோசிஸ்.
ஓகே.
சைக்கோசிஸும் இதே மாதிரி தான். ஆக்சுவல் ரியாலிட்டிக்கும் ஒரு ஃபேக்கான ஒரு இதுக்கும் எந்த வித்தியாசமே தெரியாது. ஒரு கனவு உலகத்தில் அவங்க வாழ்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் the smile அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அந்த மாதிரியான இதுலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஹாலிவுட் மூவிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க சைக்கோசிஸ் வந்து எப்படி வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்களால இந்த ரியாலிட்டியும் இதையும் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க முடியாதனால பல நேரங்களில் வந்து அவங்க அவங்களே தண்டிச்சுப்பாங்க, இல்லை மற்றவங்களை தண்டிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் அவங்கள இப்போ ஒரு குழந்தைய கூட வந்து ஒரு அக்காவோட குழந்தைய வந்து தூக்கி கொஞ்சும் போது ஒரு சைக்கோசிஸ் இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டு அக்காவோட குழந்தைய தூக்கி கொஞ்சிருக்காங்க. அப்போ ஏதோ வந்து அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, பின்னாடி தீ எரியுது தீ எரியுதுன்னு சொல்லிட்டு அவங்க மாடியில இருந்து வந்து அந்த குழந்தைய தூக்கி போட ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஓ,
அந்த குழந்தைய நான் ரெஸ்கியூ பண்றேன், ஸோ பின்னாடி தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்த மாடியில இருந்து எப்படியாவது குழந்தைய முதல்ல நம்ம காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
காப்பாத்தணும் அப்படின்ட்டு.
ஸோ இதுதான் அந்த சைக்கோசிஸினுடைய நிலைமை. நல்ல வேளை அந்த நேரத்தில் எல்லாரும் வந்து பண்ணி அதை வந்து காப்பாத்துறாங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமான டேஞ்சரான ஒரு விஷயங்கள் பார்டர் லைன்ல இருக்கக்கூடியதுங்கிறது சைக்கோசிஸ்னு சொல்லலாம்.
ஓகே Okay.
That's all.
So இந்த சீசோஃப்ரீனியாவுடைய தாக்கம் அப்படின்றது இப்போ மிடில் வருமா? இது எப்படி வரும்? ஆக்சுவலி ஜெனட்டிக்கலா கூட வருமா இந்த டிசீஸ்ங்கிறது?
ஸ்கிசோஃபீனியாங்கிறது ஜெனட்டிக்கலாக மட்டும்தான் வர முடியும். அந்த ஜீன்ங்கிறது உங்களுடைய உடம்புக்குள்ள இருந்துகிட்டே இருக்குன்னு வைங்க.
ஓ ஓகே,
அது எப்போ வெளிப்படும் அப்படின்னு சொன்னா மூணு விதமான இடங்கள்ல வெளிப்படலாம். ஒன்று, கரெக்டாக உங்களுக்கு பியூபர்ட்டி அட்டன் பண்ணும்போது, பசங்களுக்கும் கரெக்டாக ஒரு டீனேஜ் அப்படிங்கிறது வரும்போது ஒரு 15 வயசுக்கு மேலே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அது வந்து ஸ்கிசோஃபீனியா சிம்டம்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஜெனட்டிக்கலா அவங்க ஃபேமிலியில வேற யாருக்காவது இருந்திருந்தா.
ஜெனட்டிக்கலாக வர்றதுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை அந்த ஜீன் உங்களுக்குள்ளேயே இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரக்ஸ் ஓரியன்டான சைக்கோடெலிக்ஸ் மாதிரியான பயங்கரமாக வந்து சைக்காட்டிக் ஓரியன்டான ட்ரக்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது அது மூலமாக உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி உங்க தலையில பயங்கரமா அடிபடுதுங்கிற பட்சத்தில் ஸ்கிசோஃபீனியா ஜெனட்டிக் அப்படியே ஆல்ரெடி ஜீன் உள்ள இருந்திருக்கு, பட் உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல பயங்கரமா தலையில அடிபடும் போது அது மூலமா ஸ்கிசோஃபீனியாவை நீங்க மாறதுக்கு, அந்த ஸ்கிசோஃபீனியா டிசார்டர் உங்களுக்கு வர்றதுக்கு there is lot of chances.
ம் ம் Okay, இப்போ இதுக்கு வந்து கியூர் அப்படின்றது 100% இல்ல.
கண்டிப்பா கிடையாது, 100% கிடையாது.
ஓகே, ஸோ அப்போ இதை எப்படி கண்ட்ரோல் தான் பண்ண முடியுமா சார்? எப்படி?
எஸ், இது வந்து மெடிசன்ஸ் ஓரியன்டாக நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். Which means அவங்களுடைய தாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ஆன்டி டிப்ரெஷன் ஓரியன்டான டேப்லெட்ஸ் அதெல்லாம் சைக்காட்ரிஸ்ட் இருக்கிறாங்க.
ம்
ஸோ அவங்க பண்ணக்கூடிய மெடிடேஷனை கண்டிப்பாக ஒரு பர்சன் பக்கத்தில் கைடு இருந்து அவங்க பண்ணால் மட்டும் தான் உண்டு.
இவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இவங்களே இவங்களோட லைஃப்பை பார்த்துக்கலாங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களால பண்ண முடியாது.
ஆக்சுவலா இந்த இவருடைய ஸ்ரீயோட விஷயத்துல அவர் தனியா இருந்ததுதான் இப்ப இன்னும் இந்த சிக்கலை வந்து ரொம்ப இதாயிட்டு இருந்திருக்கு.
மிகப்பெரிய அளவில் காம்ப்ளிகேட் பண்ணியிருக்கு. Yes, suppose yes, அதான் முக்கியம்.
okay. So இன்னொரு டவுட்டும் நிறைய பேருக்கு வருது, இந்த மாதிரி கிளினிக்கல் சிம்டம் இருக்கா, இல்ல கல்யாணம் பண்ணலாமா, இவங்க எல்லாம் இவங்க கூட வாழலாமான்ற அளவுக்குலாம் நிறைய பேர் கேக்குறாங்க.
ஓகே,
ஓகே, இருக்கலாமா அவங்க கூட எல்லாம் கல்யாணம் பண்ண?
அப்படி சொசைட்டி சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் அவங்களால செய்ய முடியாது. அதான் ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே,
ஒரு பேஷண்ட்டை நான் வந்து பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஒரு சமூக சேவை செய்யணும்னு நான் நினைக்கிறேன், அந்த மாதிரியான விஷயங்கள்ல வேணா, அந்த மாதிரி அப்ரோச்சில் வேணா இவங்களை கல்யாணம் பண்ணிக்க ட்ரை பண்ணலாமே தவிர இவங்களால ஒரு நார்மல் ஃபேமிலி லைஃப்பை வாழ முடியாது. கண்டிப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டமானது.
ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ இன்கேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, கிளினிக்கல் சப்போர்ட் இருக்கு அப்படின்னா அப்போ அவங்க அந்த லைஃப்குள்ள போகலாமா?
கண்டிப்பா போக முடியாது. ஏன் போக முடியாதுன்னா, ஆமா,
ஓ, அப்ப கூட போக முடியாது. நானும் சரி ஏதாவது ஒரு ஹோப் அவங்களுக்கு கிடைக்குமேன்றதுக்காக நான் கேக்குறேன்.
எஸ் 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 இல்லை, அது போகிறதுக்கான விஷயங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, பொதுவாக வந்து இப்போ ரிலேஷன்ஷிப்னு ஒன்று ஆயிடுச்சுன்னு சொன்னாலே, மேரேஜ் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அஸ் அ ஒய்ஃபா நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்கள் வந்து சில எக்ஸ்பெக்டேஷன் வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இவங்களால இந்த உலகத்தையே புரிஞ்சிக்க முடியாதப்போ உங்களை எப்படி அவங்க புரிஞ்சிக்க முடியும், உங்களை எப்படி அவங்க வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு பல விதமான கேள்விகள் இருக்கு. பட் பயாலாஜிக்கலா ஸ்கிசோஃப்ரீனியால பாதிக்கப்பட்டவங்களால குழந்தை பெற்றுக்க முடியும், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவங்களால நல்லபடியாக வாழ முடியும், அதனால உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் கிடையாது. பட் இந்த அன்பு, பாசம், நேசம், அவங்க வந்து ஃபேமிலிக்கு செய்யக்கூடிய கான்ட்ரிபியூஷன், அவங்க வேலைக்கு போய் சம்பாரிச்சு பொறுப்பா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பெரிய அளவில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ அவங்களுக்கு இந்த மேரேஜுங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா பேர்டனாக மாறிடக்கூடாது.
ஓகே.
அதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது.
ஓகே, இப்போ இப்படி ஒரு பேஷண்ட் நம்ம வீட்ல இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு பேரண்டோ இல்ல ஒரு சிஸ்டரோ பிரதரோ அவங்க எவ்வளவு கன்சர்னோட அவங்கள பாத்துக்கணும் ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் விஷயங்கிறது ஸ்கிசோஃப்ரீனியா பேஷண்ட்னால நம்மளோட ஃபேமிலிக்கோ நமக்கோ எந்த விதமான ஆபத்தும் கிடையாது.
Okay, they're not harmful, எந்த வகையிலையும் பாதிப்பு ஏற்படுத்த.
அவங்க எஸ், எந்த வகையிலையும் கிடையாது. ஆமாம், அவங்க வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க போறாங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
அதிகபட்சமா அவங்களால ஒரே ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் என்ன வரும்னா, திடீர்னு நைட் எந்திரிச்சு கத்த ஆரம்பிப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் வருமே தவிர மற்றபடி எந்த விதமான ஹார்ம்ஃபுல்லும் கிடையாது. அவங்க ஹார்ம்ஃபுல்லான ஒரு ஆட்கள் கிடையாது. ஸோ அவங்களுக்கு ஒரு ப்ராப்பராக வந்து ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் ஒரு சைக்காட்டிஸ்ட்டை போய் மெடிசன் வாங்கிட்டு வர்றது, டெய்லி 3 டைம்ஸ் வந்து அவங்க மெடிசன்ஸ் எடுத்துக்கிறாங்களாங்கிறது பார்க்கறது, ஒரு சைக்காலஜிஸ்ட்டை கூப்பிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுறது, சும்மா அந்த ரொட்டீன் மட்டும் வந்து செட் பண்ணுற மாதிரி அவங்கள வேற மாதிரி என்கரேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்ய முடியும். ஒரு குழந்தைய போல வந்து ஸ்கிசோஃப்ரீனியா பேஷண்ட்டை தாராளமாக நீங்கள் பார்த்துக்க முடியும், அதில் மாற்றம் இல்லை.
அது கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
அவங்கள கம்ஃபர்டபுளாக வச்சுக்க முடியும் கண்டிப்பாக.
ஓகே ஓகே சார், இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am, thank you.